அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்துகின்ற அந்த ஏகனை போற்றி புகழ்ந்தவனாக அவனிடமே அனைத்து நன்மைகளுக்காகவும் பிரார்த்தனை செய்து இங்கு குழுமி இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஏனைய இந்த காணொளி வாயிலாக கண்டு கொண்டிருக்கின்ற அனைத்து மக்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தனை செய்து, பலரும் பலவிதமான சிரமங்களுக்கு இடையிலே இந்த இஸ்லாத்தை நோக்கி பயணப்பட்டு வர்றாங்க. அவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ருசியை பற்றி பேசுகிறாங்க. எனக்கு இந்த ருசி, இந்த டேஸ்ட்டை பார்த்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், இதுதான் என்னைய இதன் பக்கம் கொண்டு வந்தது. எங்களுக்கு ஏற்கனவே தேடுதல் நிறைய இருந்துச்சு, அந்த தேடுதல் நேரத்தில் இந்த தகவல் எங்களுக்கு கிடைச்சதுனால நாங்கள் ஈர்க்கப்பட்டோம் அப்படின்னு பலரும் பலவிதமான செய்திகளை சொல்லக்கூடிய நிலையை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த மாதிரி நேரங்களில் இங்கே நெருங்கி வந்து பார்க்கும் பொழுது சில பேருக்கு பல சோதனைகள் வெயிட்டாக காத்துட்ருக்கும். அதையும் பார்த்துருப்பீங்க. அதாவது வெளியிலேருந்து ரொம்ப டேஸ்ட்டை பார்த்து ருசித்து உள்ளே வந்திருப்பாங்க. இங்கே வந்து நெருங்கி நின்னவுடனே பார்த்தா இங்கே பல அதிர்ச்சிகள் இருக்கும். அப்போ இங்கே என்ன சொல்லுவார் அப்படின்னு சொன்னால், அந்த வந்தவருடைய அப்பாவோ அம்மாவோ வராமல் இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, எனக்கு அந்த பாயை வந்து ஒரு 30-40 வருஷமாக தெரியும், 3 தலைமுறையாக தெரியும், அவங்கெல்லாம் யாரும் ஒன்றை மாதிரி எதுவுமே பேசலை அப்படின்வாங்க. அனுபவிச்சிருக்கலாம் நிறைய பேர். அவங்க வீட்டு கல்யாணத்தை பார்த்தியாடா எப்படி நடக்குது, நீ என்னடா புதுசாக சொல்கிற, பூர்வீக துலுக்க வீட்டிலே அது இல்லை, ஆனால் நேற்று வந்தவன் சொல்கிற இதெல்லாம் கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, பெண்கள் வந்து தனிப்பகுதியில் இருக்கணும், இதெல்லாம் சொல்கிற, ஆடம்பரம் இருக்கக்கூடாதுன்ற. அவங்க பாரு குதிரை மேலே ஏறி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தஞ்சாவூர் பக்கம்லாம் போயிட்டீங்கன்னா முஸ்லீம்கள் வீட்டில் குதிரை சவாரி தான் கல்யாணத்தில், குதிரை டான்ஸ் ஆடும், இதெல்லாம் பார்க்கலாம். முஸ்லீம்கள்லேயே ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும். இது இங்கே மட்டும் இல்லை, உலகம் பூராவே முஸ்லீம்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருந்தும் கூட அவங்க அந்த மண்ணோட பழக்க வழக்கங்களையும் சேர்த்து வச்சுருப்பாங்க. எல்லா இடங்களையும் நீங்கள் பார்க்கலாம். இந்தோனேசியாவில் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணுக்கு ஏற்ற சில கலாச்சாரங்களை சேர்த்துக்கிட்டு தான் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. தமிழ்நாடு பல நாடுகளாக இருந்தது, இன்னைக்கு முழு இந்தியாவாக இருக்குது. தமிழ்நாடே பல நாடுகளாக இருந்தது, பல மன்னர்களுக்கு கீழே இருந்துச்சு. ஒவ்வொரு மண்ணுலையும் ஒவ்வொரு பழக்கம் இருந்துச்சு, அதையும் இஸ்லாத்தையும் சேர்த்துக்கிட்டாங்க. அதோடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கும் சில ஊர்களில் வந்து முஸ்லீம்கள் திருவிழா நடத்துகிறாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம். அதாவது கொஞ்சம் தள்ளி போயிட்டோம் அப்படின்னு சென்னைக்குள்ளே நீங்கள் பார்க்க முடியாது, அவுட்டர் சிட்டி போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஊரில் சில கலாச்சாரம் பழக்க வழக்கம் இருந்திருக்கும், அதை முஸ்லீம் பேரில் நடத்திக்கிட்டு இருப்பாங்க.
பெரும் பெரும் ஆயுதத்தை தூக்கி தன்னைத்தானே தாக்கிக்கிற பகுதி இன்னும் இருக்கு. தென் மாவட்டங்களில் போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா கூர்மையான ஆயுதத்தை வச்சு வருஷத்துல ஒரு நாள் கண்ணை குத்தி காட்டுவாங்க, நாக்கை குத்தி காட்டுவாங்க. இது இங்கே நடக்கிறத விட மோசமா இருக்கும். முஸ்லீம் மக்கள்கிட்ட, முஸ்லாம் அல்லாத மக்கள்கிட்ட நடக்கிறத விட மோசமான ஆயுதங்களை கொண்டு தன்னைத்தானே தாக்கிக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் எப்படி வந்தது? சரி, இங்கே வந்து பார்க்கும்போது இப்படி இருக்கேன்னு சொல்லி என்ன பண்றாங்க சில பேர், ரெண்டுக்கும் மத்தியில யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க புரிஞ்சுக்கிறாங்க, இவங்க பெற்றோர்கிட்ட புரிய வைக்கிறதுக்கு அவங்களுக்கு பெரும் போராட்டம் ஆயிடுது. நீ என்னடா புதுசா சொல்ற அப்படின்ற ஒரு கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம்லாம் ஏற்படும். அப்ப இந்த மாதிரி சூழல்களில் வந்து நாம எப்படி போனா சரியா இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் இஸ்லாம் சொல்லுது. நீங்க ஒரே நேரத்துல ரொம்ப அப்படியே நான் முழுமையா அப்படியே நோம்புலேயே இருப்பேன், நான் முழுசா தொழுகையிலே இருப்பேன், நான் முழுசா மக்களை விட்டு பிரிஞ்சு தனியா இருப்பேன், இந்த மாதிரி சன்னியாச வாழ்க்கையெல்லாம் இஸ்லாம் அனுமதிக்கவே இல்லை. சராசரி மனிதனால எதெல்லாம் முடியுமோ அதுதான் இஸ்லாம் பேசும், அது போதுமானது. இறைவன் வந்து உங்களுடைய ரொம்ப பலுவா தூக்கி காட்டுறதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளலை, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளலை. லேசா சராசரி மனிதனை போல வாழ்றதை தான் இஸ்லாம் அதை அப்செட் பண்ணது. இஸ்லாம் அல்லாஹ் பிடிக்குது, அல்லாஹ்வுக்கு பிடிச்சது அதான். உனக்கு கொடுக்கப்பட்ட ரோலை விட்டு உன்னை விட ஒரு மனித வாழ்க்கையை விட தாண்டி ஒரு விஷயத்தை நீ யோசிச்ச அப்படின்னு சொன்னா இஸ்லாம் அதை தடுக்குது. தேவையற்றது இது, இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இதனால உனக்கு கூடுதல் கிரேடெல்லாம் கிடையாது. ஒரு சராசரி பலகீனமான மனிதனாக இருந்து உன் சக்திக்கு உட்பட்டு எதெல்லாம் லேசா செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுன்னு சொல்லுது. அதை கூட பூர்வீக முஸ்லீம் பிள்ளைங்கள் செய்யறதில்லை. இப்போ தொழுகையுடைய ருசியை பார்த்து ஒருத்தர் வந்தேன்னு சொன்னார் இப்போ கொஞ்சம் முன்னாடி, அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னார். அது ஆச்சரியமா இருக்கு நமக்கு கேட்கறதுக்கு. ஏன்னா பூர்வீக முஸ்லீம் மக்கள்கிட்ட தொழுகை ஒரு பாரமா இருக்கு. ஒரு ஊருக்குள்ள நம்ம நுழைஞ்சோம் அப்படின்னு சொன்னா அந்த ஊர்ல குறைஞ்சது ஒரு 50 பிள்ளைங்க தெருவில் விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். அந்த ஊர்ல மசூதிக்கு பாங்கு சொல்லுவாங்க. அந்த 50 பிள்ளைங்கள்ல 2 பிள்ளைங்க தான் மசூதிக்குள்ள போகுது. மிச்சம் 48 பிள்ளைங்க தெருவில் விளையாண்டுட்டு இருக்கு. மசூதிக்கு பக்கத்துலயே, ரொம்ப தூரம்லாம் இல்லை, அடுத்த தெரு அடுத்த தெருலாம் இல்லை. ஒரு சில தென் மாவட்டங்கள்ல வந்து ஒரு சில வீடுகள்ல எப்படின்னா, ஒரு சில ஊர் எப்படின்னா 16 தெரு இருக்குதுன்னா 16 தெருவுக்கும் ஒரு ஒரு தெருவுக்கும் ஒரு ஒரு மசூதி இருக்கும். ஒரு ஒரு மசூதிலையும் அழைப்பு கொடுக்கப்படும் தொழுகைக்காக. எல்லா தெருவுலையும் 50 பிள்ளைங்க தெருவில் விளையாண்டுட்டு இருப்பாங்க. 2 குழந்தைங்க தான் மசூதிக்குள்ள போகுது. அது என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய ருசியை உணராத மக்கள் வெளியில இருக்கக்கூடிய மக்கள் அந்த ருசியை உணர்ந்து உள்ள வர்றாங்க. உள்ள இருக்கிற மக்களுக்கு அது எதுவுமே சிரமப்படாம கிடைச்சதால, அவங்க முன்னோர்கள் சிரமப்பட்டு கிடைச்சது, ஆனா இவங்க எதுவுமே சிரமப்படாம கிடைச்சதால அதோடைய ருசி, அதோடைய அதாவது அந்த அந்த இன்பத்தை வந்து அவங்களால புரிஞ்சிக்கவும் முடியல, செயல்படுத்தவும் முடியல. அவங்களுக்கு அது பாரமா தெரியுது. நம்ம வீட்லயே 4 பேர் இருக்கிறோம்னா ஒருத்தர் வந்து கவனிச்சு போறாரு, மிச்சம் 3 பேர் என்ன பண்றாங்க, அதுல பலகீனமா தான் இருக்கிறாங்க. எப்பா அலாரம் வச்சுட்டு படுப்பா, காலையில நீ தொழுகைக்கு போனா திரும்ப நம்ம தான் அலாரம் வைக்கணும், நம்ம தான் எழுப்பணும். அவரா எந்திரிக்கிற பழக்கங்கள் பெரும்பகுதி முஸ்லீம் வீடுகள்ல இல்லை. ஆனா விடிய காலம் 5 மணிக்கு தொழுகை அப்படின்னு சொன்னா முஸ்லீம் அல்லாத பிள்ளைங்க 4:30 மணிக்கு அலாரம் வச்சு போய் மசூதி கேட்ட தட்டுறாங்க. அங்க உள்ள நிர்வாகத்தில் ஒருத்தர் இருப்பார்ல, என்னங்க இந்த பையனோட பெரிய தொந்தரவா இருக்கு, அறிமுகப்படுத்தி விட்டீங்க, புதுசா வந்தவர் இப்படி திறமைப்படுத்துறாருன்னு சொல்ற அளவுக்கு தொழுகைக்கு பாங்கு சொல்றதுக்கு முன்னாடியே முஸ்லீம் அல்லாத பிள்ளைங்க, அதாவது புதிதாக ஏற்றுக்கொண்டவங்க போறாங்க. ஆனா பூர்வீக மக்கள் அந்த கடைசி நேரத்துல போறது கூட பலகீனம் தான். அப்படியே தூங்கிக்கிட்டே பின்னாடி நின்றுட்டு அப்படியே தூங்குன மாதிரியே வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. இதெல்லாம் நிறைய நடக்குது. இது வந்து அனுபவப்பட்ட செய்திகள். அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னா உணராத தன்மை தான். ஒண்ணு, சில பேர் ரொம்ப எஸ்டீமா ஃபாலோ பண்ணி சுத்தமா இல்லாம போயிடுறாங்க, அதுவும் ஆபத்தானது. வந்தவங்களே கூட சில மக்கள் ரொம்ப கூடுதலா ரொம்ப ஹெவியா செய்ய ஆரம்பிப்பாங்க. அது இஸ்லாம் அனுமதிக்கவே இல்லை. அதை தான் முதல்ல நான் சொன்னேன், வாழ்நாள் முழுக்க நான் தொழுதுகிட்டே இருக்கிறவங்களையோ நோன்பு வைக்கிறேன்னு சொல்றவங்களையோ இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளலை. உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த கால அவகாசம் அதிகப்படியா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கலாம். நான் நோன்பு வச்சுக்கிட்டே இருப்பேன்னா நீ இஸ்லாம் செய்யலை, உன் விருப்பப்படி செய்யறது, உன்னுடைய விருப்பப்படி செய்யறது இஸ்லாம் ஆகாது, இறைவனால் அங்கீகரிக்கப்படாது. உன் மனசுக்கு வேணா இது காஸ்ட்லியா தெரியலாம், நிச்சயமா நீ ஒரு மனநலம் பாதிப்பாயிடுவ, இல்லை வேற மாடல்ல போயிடுவ, இல்லை சுத்தமா இதை விட்டு வெளியே போயிடுவ. அதுதான் நிலைமை ஏற்படும். அதனாலதான் படைச்சவனுக்கு தெரியுமா தெரியாதா? தன்னுடைய பொருள், நான் தயாரித்த பொருளுடைய தன்மை எனக்கு தெரிஞ்சதால தான், படைச்சவனுக்கு தெரிஞ்சதானால தான் தெளிவா சொல்றான் நீ இப்படிதான் செய்யணும்னு. அதை மீறி என் விருப்பத்துக்கு நான் ஒரு விஷயத்த மார்க்கம் ஆக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா அதுவும் நஷ்டம். அதே போல இந்த பூர்வீக இருக்கக்கூடிய மக்கள், பூர்வீகம்னா எல்லாம் ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாடி வந்தவங்க தான். எங்க குடும்பம்லாம் பின்னாடி போய் பார்த்தோம்னு சொன்னா நாங்க இந்து சைவர்ல இருந்து இஸ்லாத்தை கன்வெர்ட் ஆயிருக்கோம். இது எங்களுக்கே தெரியாது. ஏன்னா இஸ்லாத்துல வந்து ஜாதி தொடர்ந்து வராததுனால வந்தது தெரியாம போயிடுச்சு. கொஞ்ச காலத்துக்கு பின்னாடி ஆய்வு செய்யறாங்க, இந்த ஊர்லலாம் என்ன பழக்க வழக்கங்கள் இருந்துச்சு, யார் இங்க இருந்தா அப்படின்னு பார்க்கும்போது இவங்க தொழில் இதுவா இருந்தது, இவங்க இந்த மாதிரி இருந்தாங்க, இவங்க இதை தான் வழிபட்டாங்க, இவங்க ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாடி இஸ்லாத்துக்கு வந்தாங்க, 2 தலைமுறைக்கு முன்னாடி இஸ்லாத்துக்கு வந்தாங்க, 4 தலைமுறைக்கு முன்னாடி இஸ்லாத்துக்கு வந்தாங்கன்ற பதிவு தான் இருக்கே தவிர இந்தியாவில் உள்ள யாருமே வேற எங்கிருந்தும் வந்தவங்க கிடையாது. வந்தவங்க யார் அப்படின்னா இந்த செய்தியை சொல்ல வந்தவங்க ஒரு 10 பேர் இருப்பாங்க. ஆனா இந்த 10 பேர் வந்துதான் இங்க பல லட்சம் பல கோடிகள் ஆயிருக்கு. இதெல்லாம் வந்து புரியாதனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, புரிஞ்சு வந்தவங்களுக்கும் சாக்கு அடிக்கிற மாதிரி பூர்வீக குடி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, பூர்வீக குடியிலையும் உணராத மக்களா இருக்கிறாங்க. இது நாம லேசா புரிஞ்சுக்கிறதுக்கு வேற எதுவுமே கிடையாது. இலகுவான திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய செய்திகளை பார்த்தா போதும், அது தூதருடைய வழிகாட்டுதலை பார்த்தா போதும், ரொம்ப லேஸ். உன்னால எதுவுமே தர்மம் செய்ய இல்லைன்னா ஒருத்தரை பார்த்து சரின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது இஸ்லாம். எங்கே இப்போ பார்த்தீங்கன்னா சிட்டி பூரா எங்கே பார்த்தாலும் அந்த தூதருடைய வசனங்கள் பார்க்கலாம். தர்மம் செய்ப்பா, நீ ஒன்றும் பிச்சைக்கார ஆக மாட்ட, ஒரே வரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். யோசிக்க வைக்குது மக்களை. இது மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள்ல பெரிய பெரிய செய்திகளோட தான் உங்களை இஸ்லாம் அணுகுது. நீங்க லேசா செஞ்சா போதுமானது, கடுமையானதுக்கு இங்க வாய்ப்பு கிடையாது, தேவையும் கிடையாது. நீங்க அப்படி கடுமையா செய்யறதுனால இங்க இறைவனுக்கு எந்த கிரேடும் கூடாது. மற்ற மற்ற மார்க்கங்கள்ல சொல்லுவாங்க, நீங்க இவ்வளவு மந்திரம் முடிஞ்சீங்கன்னா அவர் அப்படியே தூக்கி மேல போவாருன்னு. அந்த கதையெல்லாம் இங்க கிடையாது.
படைத்தவன் படைத்தவன் தான், அடிமைகள் அடிமைகள் தான். நீ எந்த பெரிய போஸ்டிங்ல இருந்தாலும் அவனுக்கு முன்னாடி அவ்வளவும் அடிமை தான். அதுதான் தூதரையே பார்த்து கூட, முகமது நபியை பார்த்து கூட இஸ்லாம் நீ அடிமைன்னு சொல்லி உள்ளவான்னு சொல்லுது. முகமது நபி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொருத்தரும் அவர் அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்லி தான் ஏற்றுக்கிட்டு உள்ள வரணும். அல்லாஹ்வை கடவுளாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய எல்லாருமே வேற எதுவுமே கடவுள் இல்லைன்னு சொல்லி தான் உள்ள வரணும். இப்படி அழகா தெளிவுபடுத்துது. அப்போ படைக்கப்பட்டதை உணர்ந்து, படைப்பின் நோக்கத்தை உணர்ந்து, அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு மிக இழிவான மார்க்கம் இஸ்லாம் மட்டுமே. இது மட்டுமே இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம். அந்த அடிப்படையில் நாம் எல்லாம் இதை புரிந்து உணரக்கூடிய மக்களாக படைத்த இறைவன் நம் அனைவரையும் வழிகாட்ட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.